எண்ணி துணிக்க கருமம். இதுதான் விஜய் தன்னுடைய அரசியல் கட்சி அந்த அறிக்கையில் லெட்டர் பேடில் இதில் வேணாலும் சொல்லிக்கிட்டோம், ஆள் ஆளுக்கு ஒன்று. எண்ணி துணிக்க கருமம் என்ன சொல்ல வர்றார் வந்து, முன்ன வச்ச காலை பின்ன வைக்க மாட்டேன். அதுக்கு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இதற்கு முன்னால் அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்லி வராமல் போன ரஜினிகாந்த் அப்புறமா வந்து அரசியலுக்கு வர வர வரேன்னு சொல்லிக்கிட்டு அரசியலை வந்து தன் படத்துக்கு பயன்படுத்தி கொண்டார் அப்படின்ற ஒரு விஷயம். விஜய்க்கு அப்படி மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது வந்து, அவர் படத்தை வைத்து தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னு. ஓகே, என்ன வேணாலும் சொல்லுவாங்க வந்து. இந்த நேரம் நான் சோஷியல் மீடியாவில் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு வீடியோ ரொம்ப ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. வீடியோ ஒன்று வந்து எடுத்த வீடியோ, செட்டப் பண்ணி எடுத்த வீடியோ ரெண்டு இருக்குது வந்து. இது எடுத்த வீடியோ தான். ஒரு குழந்தை, ஒரு சின்ன பையன் கூட சொல்லலாம், அவங்ககிட்ட அவங்க அம்மா வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. விஜய் இனிமேல் நடிக்க மாட்டாராம அப்படின்னு. ஏன் நடிக்க மாட்டார்? அந்த பையன் மறுபடியும் கேட்குது வந்து, இல்லை இனிமேல் வந்து அரசியலுக்குள்ளே போயிடுறாராம். ஏன் அரசியலுக்குள்ளே போகிறாரு? அவர் இனிமேல் அவ்வளோதான், கடைசி படம் ஒன்று நடிச்சிடுவார், அவ்வளோதான், இனிமேல் நடிக்க மாட்டார்னா. இப்போ விஜய் டான்ஸ் ஆட மாட்டாரா? விஜய் இது பண்ண ரொம்ப அது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு உரையாடலாக, குறிப்பாக இந்த குழந்தைகளுடைய மனசில் எந்த அளவுக்கு போய் இந்த விஜய் ஒரு ஆழமாக பதிஞ்சிருக்காரு. நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து செட்டப் பண்ணி எடுத்தது கிடையவே கிடையாது. இது தமிழக வெற்றி கழகத்தினுடைய IT wing வேலையும் கிடையவே கிடையாது. ஏன்னா அதை கொண்டு குறிப்பாக சொல்லி ஆகணும். அது முக்கியமாக அந்த சின்ன குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு விஷயம் அதுதான் இப்பொழுது வந்து ஒரு பெரிய வைரல் ஆகிட்டு இருக்கு வந்து. ஒரு பக்கம் விஜய் நடிக்க மாட்டார்னு இங்கேருந்து தொடங்கி சினிமா தேட்டர் அதிபர்கள் வரைக்கும் வந்து ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. இது ஏதாவது ஏறக்குறைய ஏதாவது மறுபரிசீலனை செய்ய முடியுமா அவங்களால அப்படின்ற அளவுக்குலாம் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தை கூட ஒரு கோரிக்கை, ஒரு அறிக்கை கூட வந்தால் வரலாம். ஆனால் அது திரும்ப சொல்கிறது அதுதான், எண்ணி துணிக்க கருமம். நான் முன்ன வச்ச காலை பின்ன வைக்க மாட்டேன், நான் சொன்னது சொன்னது தான் அப்படின்ற முடிவுக்கு வந்தாச்சு. முக்கியமாக அந்த டிவிகே, Tamilaga vetri kazhagam, Thalapathy Vetri Kazhagam, தலைவர் வெற்றி கழகம், எது வேணாலும் நம்ம அதில் வந்து பொருத்தி பார்த்துக்கலாம் வந்து. இதெல்லாம் தாண்டி சரி விஜய் என்னதான் செய்ய போகிறார் அப்படின்னு, எங்கள் கட்சி நேற்று தான் பேர் அறிவிச்சிருக்காரு, அதனுடைய விளக்கத்தை சொல்லியிருக்காரு. இதுக்குள்ளே வந்து என்னதான் செய்ய போகிறாரு, என்னதான் செய்ய போகிறாரு, எப்படி இது பண்ண போகிறாரு, 236 தொகுதியிலும் என்ன செய்ய போகிறார், எத்தனை வாக்குகள் பெறுவார், எத்தனை இடங்களை ஜெயிப்பார், இப்படியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தெளிவாக சொல்லியாச்சு வந்து, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போஸ்டர் கூட அடிக்க மாட்டோம், எங்களுக்கு சட்டப்பேரவை தான் அடுத்து, அதுதான் எங்களுடைய டார்கெட்டு 2026. நான் ஒருத்தர் ஒரு அரசியல் நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்பொழுது, ஒரு அரசியல் நண்பர், அப்புறம் பத்திரிகையாளர், அரசியல் ஆலோசகர், அவர் சொன்னார், சார் நீங்கள் எழுதி வச்சுங்க, 30லேருந்து 40 சீட்டு வரை விஜய் வந்து ஜெயிப்பார், அதாவது அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில். என்னங்க சொல்கிறீங்கன்னா, நிச்சயமாக ஜெயிப்பாருங்க.
அந்த வெற்றி தான் அவரை அடுத்த கட்டமாக 2031இல் நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷனில் அவருக்கு சிஎம் ஆகக்கூடிய பெரும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து விஜய் ரசிகரோ அல்லது விஜயோடைய ஜால்ராவோ அல்லது வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஏதாவது ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் கிடையாது. ஒரு பொதுவான நபரை வந்து நான் வந்து பார்த்த வரைக்கும் இதுதான் அப்படின்னு. சரி, இன்னொரு பக்கம் இப்படியே போயிட்டு இருக்கும்பொழுது எல்லாருமே ஒரு போட்டின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? ரைட்டுங்க. ஒரு கட்டத்தில் ரஜினி வரப்போறாரு வரப்போறாரு வரப்போறாருன்னு சொல்லி 96இல் அவருக்கெல்லாம் சிஎம் நாற்காலியில் ரெடியாக இருந்து அப்புறம் ஒரு கட்டத்தில் வராமல் போய் அவர் படத்துக்கான ப்ரொமோஷன் அரசியலுக்கு பயன்படுத்திக்கிறாருன்னு சொல்லி அவர் நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு தெரியும், நான் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வருவேன்லாம் பேசி ஒரு வழியாக நான் வரலைங்க அப்படின்னு டிக்ளேர் பண்ணிட்டார். பண்ண பிறகு சரி ஓகே, விஜய்க்கு எதிர்முனை நடிகராக இருக்கக்கூடிய அஜித் என்ன செய்வார்? ஏன்னா விஜய் எது பண்ணாலும் அஜித் ஒன்று பண்ணுவார், அஜித் பண்ணால் விஜய் பண்ணுவார். அப்போ அஜித்தும் கட்சி ஆரம்பிப்பார், அப்போ அஜித்தும் அரசியலுக்குள்ளே வருவாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அஜித்துக்கு ஒரு சம்பவம் இருக்குது, நாம் கூட பேசியிருக்கிறோம். ஒரு சில வருடங்களுக்கு முன் அது அம்மையார் மறைந்த ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அதிமுகவில் அஜித்துக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கு பேசப்பட்டது. ஏறக்குறைய வந்து ஜெயலலிதா அவர்கள் அந்த சமயத்தில் எது சொன்னாலும் யாரும் வந்து மறுப்பு சொல்ல மாட்டாங்க. ஒரு முக்கியமான ஒரு மேடை பேச்சாளர் மறைந்த நெல்லை கண்ணன் அவர்கள் வந்து ஒரு நாள் திடீர்னு கூப்பிட்டு இருந்தாங்களாம். ஜெயலலிதா கூப்பிட்டு இருந்து இங்கே வாங்க, இங்கே வந்து பாருங்கன்னு. இவர் என்னவோ ஏதோ அப்படின்ட்டு போயிட்டு பார்த்துருக்காரு. பார்த்த பிறகு நான் ஏன் உங்களை வர சொன்னேன் தெரியுமா அப்படின்னு அவரை தான் அவர் சொல்ல தேவையில்ல, பேச்சில் சாமர்த்தியமான ஆள். அம்மா நீ பராசக்தி, நான் பாரதி, எதுக்கு வர சொல்லியிருக்க போகிற அப்படின்னு பழுக்குன்னு சிரிச்சிட்டாங்களா அவங்க. என்னென்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஒரு தொகுதியில் நீங்கள் வந்து எம்எல்ஏ கேண்டிடேட்டாக நிற்கணும் அதிமுக சார்பில். அவர் வந்து இல்லை, அதுக்கு ஒரு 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 அவங்களுக்கு கூல் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை பேசி பேச்சாளர் அதை மறுத்துட்டு அந்த வாய்ப்பு தான் நடிகர் கருணாசுக்கு போச்சுன்னுலாம் சொல்லியிருக்காங்க. இதே இதுதான் அஜித்திற்கு ஒரு தடவை கூப்பிட்டு அழைக்கிறாங்களா அவங்க வந்து வாங்க என்னை வந்து மீட் பண்ணுங்க அப்படின்னு மீட் பண்ணிட்டு சோ அண்ட் சோ கட்சி இது மாதிரியான ஒரு நிலை இருக்குது, எனக்கு பிறகு இந்த கட்சியை ஒரு வலுவான ஒரு நபரிடம் கொடுக்கணும், ஒரு மக்களிடம் மாசுள்ள ஒருத்தர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்க உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்குறேன், நீங்கள் எடுத்துக்கிறீங்களா என்பது ரொம்ப இறங்கி ரெக்வஸ்ட் பண்ணி, எனக்கு பெரிய ஆர்வம் இல்லை மேடம், எனக்கு நடிப்பு தான், அது தவிர எதுவும் இல்லை, என்னை விட்டுருங்க ரேஞ்சில் எதுவான அவங்க சிரிச்சுக்கிட்டே. ஏன்னா பொதுவாக சொல்லுவாங்க, இப்போ வந்து அஜித் மேலே வந்து அம்மையாருக்கு ஜெயலலிதாவிற்கு ஒரு பெரிய ஒரு மதிப்பு. நமக்கு ஒரு பையன் இருந்தானா இப்படி தான் ஒரு சிகப்பாக அழகாக உண்டு இல்லைங்களா, இப்படி கலராக அழகாக இருப்பான் அப்படின்ட்டு ஒரு ஒரு ஆதங்கம் தான், ஒரு ஒரு இதுதான், ஒரு ஆசை தான். சரி நீங்கள் போகலாம் போங்க அப்படின்ட்டு. இதே வேற ஒருத்தர் யாராவது சொல்லியிருந்தா அவங்களுடைய கோபம் வேற மாதிரியே மாறி இருக்கும். ஏன்னா பாஸ் is always S அப்படின்ற மாதிரி நான் சொல்வதற்கு எல்லாத்துக்கும் ஓகே சொல்லணும் அப்படின்ற ஒரு குணம் இருக்கு. அந்த காலகட்டத்திலே அஜித் வேணான்னு சொன்ன பிறகு இப்போ அவருடைய சக நடிகர், சக நண்பர், சக போட்டியாளர், சக எதிரி, எது வேணாலும் வச்சுக்கலாம் விஜயை, அவர் வந்திருக்காருன்னா அது ஒரு தைரியம் வேணும். நாம் ஒரு ஆதரவு கொடுக்கலாம், வாழ்த்து சொல்லலாம், இது வரைக்கும் இன்னும் வாழ்த்து வரல அப்படின்னாலும் சரி, நாம ஏன் எதிர்முனையாக அங்கே போய் அரசியலுக்குள்ளே இறங்கணும். அவருக்கு அஜித்துக்கு அரசியல் ஆசையே கிடையாதுங்க. அவர் போய் துபாயிலேயோ யூரோப்லேயோ செட்டில் ஆகிற ஒரு மனநிலையில் தான் இருக்கார். ஓகே, அவர் போயிட்டுருக்காரு. சரி, விஜயோட இதுக்கே வருவோம். திரும்ப எங்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, ஏங்க எப்படிங்க வந்து விஜய் வந்து தளபதி 69 கடைசி படமாக இருக்கும், அதுக்கப்புறம் எப்படிங்க போவார்? அதெல்லாம் சும்மாங்க இந்த நேரத்தில் சொல்கிறது வந்து டக்குன்னு வந்து ஒரு 300 கோடி ரூபா கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறோம், சரி ஒரு சின்ன கொள்கையில் வந்து ஒரு சின்ன தளர்வு, நான் வந்து நடிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வேற யாராவது கூட சொல்லுங்கள், விஜய்க்கு அப்படியான ஒரு எண்ணம் சொன்ன சொல்லுன்னுவாங்கல்ல, அதுலேருந்து மாற போகிறதில்ல. ஏன்னா திரும்ப நான் சொல்கிறது தான் வந்து இந்த அரசியல்ன்ற ஒரு விஷயம் வந்து இந்த கட்டமைப்பு, ஒரு மக்கள் இயக்கம், அதை பழைய ஒரு மீட்டிங்கு, எத்தனையோ மீட்டிங்லாம் நடந்திருக்கு. இது ரொம்ப காலம் இந்த ப்ராசஸிங்கில் இருந்து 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 விஜய்க்கு பின்னாடி இந்த இந்த தமிழக வெற்றி கழகத்திற்கு பின்னாடி யார் இப்போ இருக்காங்கன்னு தெரியல. சில மூத்த IAS அதிகாரிகள், சில அரசியல் தலைவர்கள், ஆளுமையானவர்கள், எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், யார் வேணாலும் இருக்கலாம். ரைட், ஓகே, இவங்கெல்லாம் இருந்து ஒரு ஸ்டாண்டர்டு வந்தாச்சு, ஒரு ஃபைனல்னு. அதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து 1000 முறை யோசனை பண்ணி முடிவு எடுக்கணும்னு மனசில் வந்த பிறகு எடுத்துடணும். திரும்ப நீங்கள் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது வந்து. இதுதான் அந்த நிலைக்கு தான் விஜய் வந்துட்டார், பார்த்துருவேன் களத்துக்குள்ள அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ முக்கியமான ஒரு மேட்ரு என்ன, இதுதான் ரொம்ப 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 முக்கியமான மேட்ரு வந்து விஜய் எப்படி வந்து மீடியாவை ஹேண்டில் பண்ண போகிறார், மீடியாவை எப்படி சந்திக்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து. ஏன்னா இந்த மீடியாவை ஹேண்டில் பண்ணுறது, மீடியாவை சந்திப்பது நம்ம விஜயகாந்த் காலத்திலேருந்து பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ அண்ணாமலை வரைக்கும் மீடியா மீது ஒரு எதிர்வினையை காட்டிக் கொண்டு இருக்கிறார். நேரடியான கோபத்தை அவர்கள் மீது காட்டுறாங்க மீடியா. நீ மீடியா வந்து இப்போ செல்போன் வச்சுக்கிறவங்களாம் மீடியா தான் வந்து, நீங்கள் ஒன்றுமே கட்டுப்படுத்தவே முடியாது. அது ஒரு பெரிய டெக்னிக். அது விஜயகாந்த் எப்படி வந்து ராஜாபாதர் ஸ்ட்ரீட்ல எப்படி இருப்பாரோ அப்படி, கேப்டன் சிங் கிரியேஷன்ஸில் தன்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியில் எப்படி இருப்பாரோ அப்படி, வீட்டுக்குள்ளே எப்படி இருப்பாரோ, கண்ணம்மாள் ஸ்ட்ரீட்ல எப்படி இருப்பாரோ அப்படி, ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி இருப்பாரோ அப்படி, அதே போல தான் மீடியா முன்னாடி அவர் வந்து நின்னார். அதுதான் அது. இங்க வேற, இங்க 1000 முகங்கள், லட்ச முகங்கள் இங்க இருக்குது. நீங்க வேற ஒரு முகத்தை இங்க காட்டி தான் ஆகணும். உள்ளுக்குள்ள ஒரு ஆத்திரம், ஒரு வெறி இருந்தா கூட கேட்பாங்க, ஏறக்குறைய ரேக்கிங் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் வந்து ஒரு சிரிச்ச முகமா எல்லாம் கடந்து போகணும், கோவப்படக்கூடாது. அந்த கோபம் பல லட்சம் பல கோடி பேர்களுடைய ஸ்க்ரீன் முன்னாடி போய் நின்றுடும். இப்போ விஜய் ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறாரு, ஒரு மாஸ்க் போட்டு போகிறாரு. இது கூட சொல்லிட்டு இருந்தாங்க, என்ன வந்து எப்போ பார்த்தாலும் குனிஞ்சிக்கிட்டே இப்படி உடம்பை குறுக்கிட்டு அப்படி போகிறாரு, வந்து நிமிர்ந்து தானே பார்க்க வேண்டியது தானே, ஒரு வணக்கம் சொல்ல வேண்டியது தானே விஜய். இப்போ அஜித் வந்து ஒரே செல்ஃபியாக எடுத்துக்கிறாரு, ஏர்போர்ட்டு ஃபோட்டோ ஷூட்டுன்னு இல்லைங்களா, அது மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கு. இவர் ஏன் பண்ண மாட்டேன்றாரு, இவர் ஏதோ ரொம்ப இதுவாக போயிட்டு இருக்காரு அப்படின்ற. இப்போ அரசியலுக்குள்ளே வந்தாச்சு, அவ்வளோதான். அண்ணன் ready, poster ready, right, okay. இப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறாருன்னா இந்த முறை நீங்கள் அப்போல்லாம் செல்ஃபோனில் எடுத்தாங்க, சில சேனல்கள் தனியார் சேனல்கள் வந்திருப்பாங்க வந்து சேட்டலைட் சேனல்கள். இப்போ ஒட்டு மொத்தமாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கு பாருங்க. ஒட்டு மொத்தமாக நின்றுக்கிட்டு உங்களை அரசியல் சம்பந்தமாகவும் பொதுவான சம்பந்தமாகவும் உங்களை ட்ரிகர் பண்ணுற மாதிரியும் உங்களை வெறுப்பேற்றுற மாதிரியும் உங்களை கோவப்படுத்துகிற மாதிரியான கேள்விகள் கண்டிப்பாக வரும். அதை எப்படி நோ கமெண்ட்ஸ்னு ஒரு வாரத்தில் விஜய் சொல்லி கடந்துட்டு போகவே முடியாது, அதுக்கான வாய்ப்பு இல்லை. இதற்கு எப்படி விஜய் தயாராகியிருக்கிறார் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. காரணம் என்னன்னா, 2026 சட்டமன்ற எலெக்ஷனை நான் சந்திக்கப் போகிறேன். இந்த கட்சி ஒரு பலமான கட்சியாக இருக்க போகிறது. குறிப்பாக அதில் அவர் சொன்ன விஷயம் வந்து இதுதான் திரும்ப சொல்ல வேண்டியது. அரசியல் மற்றொரு தொழில் மாதிரி அது ஒரு தொழில் கிடையாது, ஒரு புனிதமான சேவை. அதனுடைய நீள அகலங்களை நான் தெரிந்து கொண்டு இன்றைக்கி நான் வந்து அதில் வந்து களத்தில் இறங்கியிருக்கிறேன். ஒரு மக்கள் சேவை பண்ண போகிறேன். குறிப்பாக இந்த கட்சியில் அந்த ஜாதி பாகுபாடு, மத பாகுபாடு எதுவுமே கிடையாது. எல்லோரும் எல்லாருக்கும் சமம் அப்படின்னு. அதனால தான் வந்து அந்த விஜய் அப்படின்னு முன்னாடி இருந்த ஜோசப் தூக்கியாச்சு. சரி, விஜய் இங்கே இந்த ஒரு விஷயம் இருக்குது. இப்போ வந்து ஒரு பொதுக்கூட்டத்தை எப்படி வந்து விஜய் அணுகப் போகிறார் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா எல்லாமே எப்படி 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 எப்படின்னு கேட்டுன்னு இருக்கும்போது ஒருத்தன் தூக்கி தண்ணியில் தூக்கி போட்ட பிறகு தானே நீச்சல் அடிக்கிறது வந்து காக்கா நீச்சல் அடிக்கிறாரா, இல்லை உள்ளே போகிறாரா, அல்லது வந்து கையை வச்சு தள்ளின்னு வராரான்னு தெரியும். வந்து விஜய் வந்து வந்து பரம்பரை அரசியல்வாதியோடைய மகனோ அல்லது அவங்க வந்து அரசியலில் கரைச்சி குடித்தவரோ இல்லை அவங்க அப்பா வந்து அரசியலுக்கு வந்து பாடம் எடுத்தவரோ கிடையவே கிடையாது. வந்து ஒரு திரை நடிகர், அவர் யாரோ எழுதுன டைலாக்கை வந்து பேசினவர், டான்ஸ் ஆடினவர், பஞ்ச் டைலாக் பேசினவர் இப்போ வந்திருக்கிறார் அப்படின்பொழுது வரவேற்போம். முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம கூட பேசுவோம். அந்த குழந்தை வந்து பேசுகிற வீடியோ கூட நிறைய பேர் சொல்கிறாங்க இது செட்டப் பண்ணி எடுத்ததுன்னு. அப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அவங்களுடைய IT wing ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது மிக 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 சரியாக அதனுடைய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக அந்த ஐடி விங்கில் வந்து ஒரு ஆப் வந்து சமீபத்தில் வந்து வெளியிட்டிருந்தாங்க, ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, நீங்கள் நம்ம விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் இரத்த தானம் செய்ய விருப்பப்படுபவர்கள் இந்த ஆப்பில் நீங்கள் வந்து பேர் கொடுங்க அப்படின்னு. அது பெரிய வரவேற்பு கிடைச்சதான். வந்து விஜயே ஒரு கட்டத்தில் வந்து பிரமாதம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது. வந்து இந்த சமயத்தில் நான் தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி சம்பந்தமாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்.
சிரஞ்சீவி கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அப்படி ஒரு பெரிய ஆர்வம். அந்த காலகட்டம் நான் சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து அவர் வீட்டு முன்னாடி எங்கே போனாலும் க்யூவில் நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஃபோட்டோவுக்காக வந்து காலை பிடிச்சின்னு கதறவன்லாம் உண்டு. அப்போ சிரஞ்சீவிக்கு ஒரு ஐடியா வந்தது. சரி, யார் போய் ரத்த தானம் பண்ணிட்டு அந்த சர்டிஃபிகேட்டோடு வரீங்களோ அவங்க என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதுக்கு கிடைச்ச வரவேற்பு இருக்குதே, மிகப்பெரிய வரவேற்பு வந்து. இதை விட வேற என்ன வேணும் வந்து. இப்போ அதுதான் விஜய் வந்து ஒரு சின்ன ஆப் ஒன்று ரெடி பண்ணி ஒரு ரத்த தானம் பண்ணுங்க அப்படின்னு பேர் கொடுங்க அதில் அப்படின்னு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருந்திருக்குது. இப்போ இன்னொரு ஆப் ரெடி ஆகிட்டு இருக்கு, ஒரு செயலி. அது என்னன்னா, விஜய் வந்து கட்சியில் இணைவதற்கான புதிய சேர்க்கை, உறுப்பினர் சேர்க்கை அது ரெடி ஆகிட்டு இருக்கு. விஜயோடைய IT wing, விஜயோடைய சோசியல் மீடியாவெல்லாம் கவனிச்சுக்கிறவர் யார் இருக்காரு? ஜெகதீஷ் இருக்காரு. அவர் பார்த்துப்பாரு. ஜெகதீஷ் அவர் தான் ரூட்டுன்னு ஒரு கம்பெனியை வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. ஜெகதீஷை பற்றி ஒரு சின்ன தகவல் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா வந்து தெரியாதவங்களுக்காக. ஆக்சுவலாக அவர் ஜிவி பிரகாஷோடைய ஸ்டுடியோவில் இருந்தவர், ஜிவி பிரகாஷ் கூட இருந்தவர் இந்த தலைவா சமயத்தில். ஏன்னா ஜிவி பிரகாஷ் அப்போ தான் இந்த சோசியல் மீடியாக்குள்ளலாம் கொஞ்சம் வளமாக இதுவாக வந்துக்கிட்டு இருக்கார். கோயம்புத்தூர் பையன், அவர் வந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தார், இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இந்த மாதிரியான இதெல்லாம். அப்போ விஜய் அந்த ஸ்டுடியோவுக்கு வந்து வந்து போகும்போது திடீர்னு ஒரு நாள் ஜிவி பிரகாஷ் கிட்ட எனக்கு இந்த மாதிரி ஒரு பையன் தான் வேணும் அப்படின்னு. ஜிவி பிரகாஷ் வந்து இவரே நீங்கள் கூட்டு போயிடுங்களேன் அப்படின்னு ஒரு பெருந்தன்மையாக இவரே கூட்டு போயிடணும்னு அவர் அப்படியே கூட்டின்னு வந்தாச்சு. இன்றைக்கி விஜயோடைய வலது இடது கையாக இருப்பது அவர் தான். குறிப்பாக இந்த ஐடி விங்கை அவர் தான் பொறுப்பாக கவனிச்சுக்கிறாரு. குறிப்பாக இந்த சோசியல் மீடியாவை பார்த்துக்கிறாரு. இதை கூட நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ட்விட்டரில் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துட்டு அதில் வந்து ஒரு அரசியல் பண்ணுறது எந்த விதத்தில் இது அப்படின்னு. எங்க முதல் அடி இப்போ தானேங்க எடுத்து வச்சிருக்கு, இப்போ தானே ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சுக்கிறாங்க. இன்றைக்கி சோசியல் மீடியா தானே உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்கு. ஓகே, அறிக்கை விட்டாச்சு ட்விட்டரில். அடுத்து அவர் என்ன பிளான் பண்ணியிருக்காரு, ஒரு பொதுக்கூட்டம் இருக்குது, அது மாபெரும் பொதுக்கூட்டமாக எங்கே மதுரையா, திருச்சியா, திருநெல்வேலியா, கோயம்புத்தூரா முடிவு பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக ஒரு கட்சின்னு இருந்தால் ஒரு முதல் மாநாடு, முதல் பொதுக்கூட்டம் இருக்கும். அங்கே தான் கட்சியோட கொள்கையை, அங்கே தான் தன்னுடைய பலத்தை எல்லாம் காமிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கும். இதற்கிடையில் தளபதி 69 படத்தினுடைய படப்பிடிப்பு, என்னுடைய அரசியல் வேலைகளுக்கு குறுக்கீடு இல்லாமல் இதனுடைய படப்பிடிப்பு, இந்த பட வேலைகள்லாம் நடக்கும்னு வேற சொல்லியிருக்காரு. அதுக்கு யார் இயக்குனர், யார் கம்பெனி? ஒருவேளை இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ கோட் படத்துக்கு 180 கோடியிலேருந்து 200 கோடி விஜய் சம்பளம் வாங்கியிருக்காரு. ஒருவேளை தளபதி 69 அவருடைய கடைசி படம் என்ன சொல்ல போறாரு, இல்லது இவருடைய படம் முதல்வன் 2வா இருக்குமா, சங்கர் டைரக்ட் பண்ண போறாரா, இல்லை அவர் வரப்போகிற அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு இல்லை எதிர்கால அரசியலுக்கு தன்னை இந்த படத்தில் பயன்படுத்திக்க போறாரா, ஒரு முதல்வர் மாதிரி, அது முதல்வன் 2 மாதிரியான ஒரு நாள் முதல்வர் மாதிரியான ஒரு கதையாக இருக்குமா அப்படின்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சம்பளம் வந்து ஏற ஆரம்பிச்சிடும். சார் நாங்கள் 300 கோடி தரோம், 350 கோடி தரோம், 400 கோடி தரோம், நீங்கள் வாங்கணும். ஏன்னா பெரிய வியாபாரம், பெரிய ஓப்பனிங் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். வந்து அந்த படத்தை யார் தயாரிக்க போகிறாங்க, யார் இயக்க போகிறாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. சரி, இப்போ எல்லாத்தையும் இந்த ஒரு விஷயத்திலே மறுபடியும் மறுபடியும் நம்ம பேசிடவே கூடாது வந்து. ஏன்னா பொதுவாக நடிகர்கள் வந்து அரசியலுக்குள் வருவதை நான் பெருசாக அப்படி ஒன்றும் விரும்பாத நபர். ஆனால் ரெண்டு கட்சி தான் எப்போ பார்த்தாலும் ஆண்டுகிட்டே இருக்கணுமா வந்து? ரெண்டு திராவிட கட்சிகள் தானே, ஒரு மாற்று அரசியல் தேவை தானே. அதுதான் இப்போ மக்கள் வரவேற்றிருக்காங்க. அதுக்கு விஜயகாந்த்னு ஒரு நபர் வந்தார். காலத்துடைய சூழ்நிலை, இயற்கையுடைய கொடுமை, கடவுளுடைய அருள் இல்லாத ஒரு ஒரு எது வேணாலும் சொல்லலாம் வந்து டக்குன்னு அவருடைய இந்த மக்கள் பணி முடிஞ்சு போயிடுச்சு. அந்த இடத்தை விஜய் பிடிப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.